Hey families, welcome to our channel My Healthy Samayal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதமான குக்கிங் வீடியோ தான். அண்ட் வந்து இது சின்ன பசங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியுதுல்ல, இன்ஸ்டன்ட் குலாப் ஜாம் மாவு வச்சு நம்ம எப்படி உடையாமல் குலாப் ஜாமுன் ரெடி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் குலாப் ஜாமுன் செஞ்சு யாருக்காச்சும் கொடுத்தேன்னா இது எங்கே வாங்கினேன்னு கேட்பாங்க. இல்லைங்க நான் வீட்டில் தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அது ஏன்னு தெரியல. நான் செஞ்சால் மட்டும் குலாப் ஜாமுன் பர்ஃபெக்டாக வரும்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம ஏன் ஒரு வீடியோவாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லிட்டு புரியும். நீங்களும் பண்ணி அசத்துங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பாலை ஒரு கிளாஸ் அளவுக்கு நல்லா வந்து ஹீட் பண்ணி ஆற வச்சிடணும். ஃபுல்லாமே ஆறி போய் சில்லுன்னு இருக்கணும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது. அதுக்கப்புறமா இருக்கிற பவுடர் மொத்தமாக வேணாலும் கொட்டிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ குவான்டிட்டி கொட்டிட்டு நம்ம ஆற வச்சிருக்கிற இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம விரல்கள் இருக்கு இல்லையா, இந்த விரல்களாலேயே நம்ம அதை ஃபுல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, அதுக்குன்னு அழுத்தம் இல்லாமையும் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணக்கூடாது. அந்த விரல்களாலேயே நீங்கள் வந்து ஃபுல்லாக மாவுமே கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகின பிறகு ஓரளவுக்கு உங்களுக்கு கையில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் வரும். அந்த டைமில் கையை நல்லா வச்சு ஒரு 2-3 டைம்ஸ் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கிளாத் போட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுருங்க. நம்ம கை வச்சு ஓட்டை போடும்போது சப்பாத்திக்கு எப்படி போடுவோம் அந்த மாதிரி கை வச்சு பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அப்போ கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அந்த டைமில் நீங்கள் எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பால் வந்து எண்ணெயில் போட்டால் நல்லா பெருசாக வரும். அதனால் நீங்கள் குட்டி குட்டி பால்ஸே பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உள்ளே வேகிறதும் ஈஸியாக வெந்துடும். பெருசு பெருசாக பண்ணுறதுனால அது உள்ளேயும் வேகாமல் வெளியே வந்து ரொம்ப கருப்பாக தீஞ்சு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. சின்ன சின்னதாகவே நீங்கள் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆயிலில் போடும்போது நல்லா பெருசாக ஒப்பி வரும் அண்ட் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். குலாப் ஜாமுன்னாலே ரவுண்ட் ஷேப் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஸோ நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் எல்லாம் பால்ஸ் வந்து உருட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ, உங்களுக்கு எந்த ஷேப்பில் வந்து பண்ணால் லுக் வைஸ் பார்க்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணி கூட நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் ஒரு இரும்பு கடாய் வைக்கிறேன். அதுதான் நல்லா ஹீட் வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற எல்லா பால்ஸ் உள்ளேயுமே நல்லா வந்து ட்ரை ஆகி சும்மா சூப்பராக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்து வெந்து வரும். அதனால் நான் வந்து அயரன் கடாய் தான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். அதை தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து உருட்டின பால்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டு நான் ஈவனாக குக் பண்ணி எடுத்துக்கிறேன். வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்களுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாமே நல்லா வேகிற அளவுக்கு நீங்கள் அதை விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கையை விட்டு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இந்த சைடு அந்த சைடு நல்லா ஒரு 5-6 வாட்டி பெரட்டிகிட்டே இருந்தீங்கன்னா ஈவனாக எல்லா சைடுமே குக்காகி வரும். உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற எல்லா பால்ஸுமே இதே மாதிரி இதே ப்ராசஸில் நீங்கள் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா பர்ஃபெக்டாக உள்ளே எல்லாமே வெந்து உங்களுக்கு டேஸ்ட் வைஸும் சரி அல்டிமேட்டாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்துச்சுன்னு மட்டும் மறக்காமல் சொல்லுங்கள்.
மீதி இருக்கிற பால்ஸ் எல்லாமே இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பவுலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சைடில் நம்ம சக்கரை பாகு காசுறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ ரெடி பண்ணிவிட்டு அதையுமே சைடில் வந்து நம்ம காய்ச்சி முடிச்சிடலாம். இந்த சைடு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எப்போ ரெடி ஆகும்னு சொல்லிட்டு ஒரே சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவருக்கு கடையில் வாங்குற குலாப் ஜாமுனை விட நான் செய்கிற குலாப் ஜாமுன் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அவர் விரும்பி சாப்பிடுவார். மோஸ்ட்லி அவர் ஸ்வீட் வந்து ரொம்ப சாப்பிட மாட்டார். நானும் அவ்வளோவா செய்ய மாட்டேன். ஏதாச்சும் 1-2 வந்து ரேராக பண்ணுறது உண்டு. ஸோ அதை வீட்டில் செஞ்சால் மட்டும்தான் அவர் சாப்பிடுவார். அதனால தான் கேட்டுட்ருக்காரு ரெடி ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் யாராச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, அவங்க சாப்பிட்றத நான் பார்த்தாலுமே இதெல்லாம் பணக்காரங்க தான் சாப்பிடுவாங்க போல இருக்குது, நம்மளுக்கெல்லாம் இது கிடைக்குமா அப்படின்றது ஏங்கின காலமெல்லாம் ஒரு காலம் உண்டுங்க. உங்களை எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த மாதிரி நினச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். குலாப் ஜாமுன்ன்றது நான் நல்லா வந்து விவரம் தெரிஞ்சு ஒரு 10th 11th 12th தான் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் இருக்குது, இது சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த ஸ்வீட் இருக்குன்னு சொல்லிட்டு கூட தெரியாது. ஏன்னா வாங்கியும் வீட்டில் கொடுத்தது கிடையாது. அதனால தான் எனக்கு தெரியல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சக்கரை பாகு ரெடி பண்ணிட்டேன். நம்ம வந்து மீடியமாகவே வச்சுக்கலாம். ஏன்னா அதை முழுகிற அளவுக்கு சக்கரை பாகு இருந்தால் போதும். இதுக்கு வந்து ஒரு கன்சிஸ்டன்சின்னு சொல்லி சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. ஒரு கிளாஸ் சர்க்கரைக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து இதுலேயுமே கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் அடித்து அதில் போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் இல்லைனா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கிண்டிகிட்டே இருந்தோம்னா லைட்டாக திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வரும். அதோட நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு இருக்கிற குலாப் ஜாமுன் எல்லாமே அதில் போடணும். இதில் முக்கியமான விஷயம், நம்ம பாகு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும்போது இந்த குலாப் ஜாமுன் போடக்கூடாது. அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா ஃபுல்லாமே அந்த ஹீட்டில் வந்து என்ன ஆகும்னா பிரிஞ்சு வந்துடும். தயவு செஞ்சு இந்த தப்பு யாரும் பண்ணாதீங்க. அண்ட் வந்து அது கொஞ்சம் லைட்டாக வார்ம் ஹீட்டில் இருக்கும்போது நீங்கள் போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அந்த பாகில் சேர்த்துட்டு ஒரு 3-4 ஹவர்ஸ் வந்து அப்படியே விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், நீங்களே பார்க்கலாம். வீடியோவில் நல்லா கிளியராக தெரியும். ஸோ உடனே என் ஹஸ்பண்ட் வந்து இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வேலை இருக்குன்னு சொல்லி அந்த வேலைக்கும் போயிட்டு வந்தாச்சு. இப்போ நாங்கள் இந்த குலாப் ஜாமுன் சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க நீங்களுமே சேர்ந்து சாப்பிட்லாம். டேஸ்ட் வைஸ் சொல்லவே முடியல, நிஜமாக என்னோட எக்ஸ்பிரஷன்லேயே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் வந்து சக்கரை அந்த அந்த ஸ்வீட்னஸ் எல்லாமே கரெக்டாக சூப்பராக செட் ஆயிருந்தது. ஷேப் கூட கொஞ்சம் கூட எங்கேயுமே உடையாமல் சூப்பராக ரவுண்டாக பால் ஷேப்பில் வந்து கிடச்சிருந்தது. கடையில் வாங்கினாலுமே இந்த டேஸ்ட் இருக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் கடையில் அவ்வளோவா வாங்கி சாப்பிட மாட்டேன். ஏதாச்சும் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஹோம்மேடாக ரெடி பண்ணி சாப்பிட்றது தான் எங்கள் வீட்டில் வழக்கம். இங்கே கடையில் வாங்கி சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக தான் இருக்கும். பட் அதில் நிறைய கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றத முற்றிலுமே தவிர்த்துட்டு நீங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றதுக்கு பழகிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக நம்ம வீட்லேயே வந்து இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் மாவு வச்சு எப்படி வந்து உடையாமல் குலாப் ஜாமுன் செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும் இன்னொரு வீடியோ போடுறதுக்கு. மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.